குடு, குடு. கொண்டா. இந்தா, இந்தா, இந்தா. இந்தா, இந்தா, இந்தா.
இப்போ வாங்கு வசுக்குட்டி, வாங்கு, என்ன செய்றான்னு பார்ப்போம். சிரிக்கவா செய்றா? புடுங்கு, அழுவா பாரு இப்போ. கோவப்படுவா பாரு. கோவப்படல. நல்லா சூப்புன பிறகு புடுங்க, அப்பதான் கோவப்படுவா.
இந்தா, இந்தா.
இரு வசுக்குட்டி, இரு வசுக்குட்டி, இரு.
இருடே.
கடிச்சிட்டு கொடுக்குறது வேற.
கடிச்சிட்டியோ?
புடுங்கு.
கொண்ட, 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 கொண்ட.
தாராள பாரு.
எவ்வளோ ஸ்பீடா பிடிச்சிட்டா பாரு. கண்ணு முன்னால பார்க்கலவ கடிக்கல. இந்தா, இந்தா. சரி, குடு, குடு.
அதுல ஒரு கடி கடிச்சிட்டு தான் கொடுக்காவ.
ஆ, ஆ. இந்தா, இந்தா. இரு, இரு, அதை எடுத்துட்டு தரேன், திரும்ப எடுத்துட்டு தரேன். இரண்டே பொறுத்து.
அதுக்குள்ள இவ புடுங்கி கடிப்பா.
இந்தாம்மா, இந்தாம்மா, இந்தாம்மா. ஐயோ, அம்மா. இப்போ ஒரு ரவை கொடுங்க.
அவ கடிச்சு கடிச்சு அங்க கொண்டு வைக்க, திங்க மாட்டேங்க.
ஏ கிறுக்கி.
வசுக்குட்டி, அடிச்சு புடுவேன். பாப்பா திங்கட்டு. உனக்கு வேணும்னா வேற கிழங்கு எடுத்து தின்னு. அம்மாடி, பாப்பா குடுமா, ப்ளீஸ்மா.
லேசா புடி, அப்படி புடி. வாயில இடிச்சிரும், வாயில இடிச்சிரும்.
கோவக்காரி.
கோவக்காரி, ஐயா, அம்மா. தொண்டைக்குள்ள போய் இடிக்கும். சரி, சரி, என்ன, என்ன?